கொழும்பை பிறப்பிடமாகவும் Canada Toronto வை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பியூலா ஞானவதனன் அவர்கள் இருபத்தி ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற செல்வரட்ணம் கந்தையா மற்றும் சாரதாதேவி தம்பதிகளின் கனிஷ்ட புதல்வியும், காலம் சென்ற மார்க்கண்டன் மற்றும் ஞானம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், ஞானவதனன் அவர்களின் அன்பு மனைவியும், மீரா ரேமேண்ட் ராஜு செல்வரட்ணம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், ஜாக் ஆண்டன் ரேமமெண்ட் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், சுபேந்திரணி, மதிவதனன், ஜெயவதனன், கிருபாகனி, அருள்வதனன், ரூபவதனன் ஆகியோரது அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு கீழேயுள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.